வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கு மது பேசுனதை வச்சு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஜலஜா ஜலஜா வந்துட்டாளா?
யார் ஏட்டியா ஜலஜா?
யாரா? யோ, இந்த மார்க்கெட்லயே அவளுக்கு தாயா மவுசு.
நான் பிராமணனா இருந்தா உங்களுக்கு என்ன? அதே சமத்துவம் தான். நான் பிராமணனா இருந்தா உங்களுக்கு என்ன?
பிஜேபி கட்சியை சேர்ந்த மக்கு madhuvanthi ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
இப்ப பாரு, வசமா ஆப்போ சொல்றேன்.
உங்களை பத்தின வீடியோவும் பார்த்துருக்கீங்களா?
பல வீடியோஸ் பார்த்துருக்கேன். என்னை பற்றி தான் தினம் தினம் வருதே. அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம். என்னால் நாலு பேர் இரநூறுபா வாங்கிட்டு பழிச்சிட்டு போகிறாங்க, நாலு ட்ரோல் ஆகுதுன்னா சந்தோஷம். அதை பற்றிலாம் நான் இன்னி வரைக்கும் கவலைப்பட்டது கிடையாது.
முடிச்சிடலாம்.
பாஜகவை சேர்ந்த madhuvanthi அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
கமான், வாங்கோ வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா, ஐயோ வாங்கோண்ணா, நீங்க வாங்கோண்ணா.
அந்த விஷயம் அந்த மாதிரி ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கிற சமயத்துல என்ன முடிக்க விடுங்க.
அந்த பிரசாதத்தை தான் இல்ல இல்ல நான் கேக்குறேன். நீங்க நீங்க சொ- நீங்க சொல்ல வர பதிலுக்காக தான் நான் கேக்குறேன்.
இல்ல இல்ல என்ன முடிக்க விட்டீங்கன்னா தான் நான் பேச முடியும். நீங்க நீங்க நான் பேசுறதுக்கு நடுவுலயே கேள்வி கேட்டீங்கன்னா இதுக்கு பேரு டிபேட், இன்டர்வியூ இல்ல.
இல்ல நீங்க நீங்க இன்டர்வியூ டிஸ்டர்ப் பண்றீங்க.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
நான் நீங்க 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 பதில் சொல்றதுக்காக தான் நான் கேக்குறேன்.
நானா நீங்க தான் என்ன கேள்வி கேட்க வந்திருக்கீங்க, பதில் நான் தான் கொடுக்கணும்.
நீங்க பதில் சொல்றதுக்காக தான் நான் கேக்குறேன்.
சொல்லுங்க.
டேய், அவ பார்க்க தான் அழகா இருப்பா, ஆனா கேரக்டர் டெரர் அம்பி. அங்க பாரு.
இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. வேங்கை வயல் இத்தனை நாளா ஓடிக்கிட்டு இருக்கு பிரச்சனை, தீண்டாமை தான் அதோட பிரச்சனை.
நீங்க போட்டிருக்கீங்களா?
வீடியோ நான் போட்டிருக்கேன். பத்து வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க. பத்து வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க.
சரி,
கோபி சுதாகர் போட்டாங்களா வீடியோ?
நீங்க போட்டிருக்கீங்களா?
வேங்கை வயல் இத்தனை நாளா ஓடிக்கிட்டு இருக்கு பிரச்சனை, தீண்டாமை தான் அதோட பிரச்சனை. நான் போட்டிருக்கேன். பத்து வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க. பத்து வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க. கோபி சுதாகர் போட்டாங்களா வீடியோ? ஏன்னா எதுவுமே தீண்டாமை பத்தி எது பேசினாலும், எந்த ஹிந்து சென்டிமெண்ட்டை, எந்த கிறிஸ்டியன் சென்டிமெண்ட்டை, எந்த முஸ்லிம் சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணாலும் வீடியோ போடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோட்பாடு. அது வெறும் ஹிந்துக்களுக்கு மட்டும் இல்ல. I am a truly secular person.
நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் கேள்வி கேக்குறேங்க.
ஏன்
அடி சண்டாளி, கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
போட்டாங்களான்னு கேளுங்க.
என்னங்க?
போட்ட வீடியோ எதுக்கு எடுக்க சொல்றீங்க?
கண்டிப்பா எடுக்க சொல்லுவோம், கண்டிப்பா எடுக்க சொல்லுவோம், கண்டிப்பா எடுக்க சொல்லுவோம். பத்து வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க. பத்து வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க.
போட்டாங்களான்னு கேளுங்க.
என்னங்க?
போட்ட வீடியோ எதுக்கு எடுக்க சொல்றீங்க?
கண்டிப்பா எடுக்க சொல்லுவோம், கண்டிப்பா எடுக்க சொல்லுவோம். பத்து வீடியோ இருக்கு என் சேனல், எடுத்து பாருங்க.
சாதாரண ஆளே இல்ல, தாதாக்கெல்லாம் தாதா, டானுக்கெல்லாம் டான் டான்.
டேய்,
இப்போ விஷயமே கிடையாது. இந்த அம்மா எங்க படிச்சிச்சு? இல்லை இந்த அம்மா என்னமோ வந்து விலங்குகள் ஆராய்ச்சியாளர் மாதிரி உள்ள பூந்துக்கிட்டு இந்த ஒரு டான்ஸ்லாம் ஒன்று ஆடி பார்த்துருக்கேன், பரதநாட்டியம் இப்படிலாம் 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 பார்த்துருக்கேன். அந்த வேலையவே ஒழுங்கா பாருன்னு நான் சொல்லுவேன்.
ஐயோ, அஞ்சு வயசு வரை கையில.
ഞാൻ ഭരതനാട്യത്തിൽ നമസ്കാരം പറഞ്ഞതാ, ഇതുപോലെ അറിയില്ല.
நாளைக்கே ஃபீலிக்ஸ், நீங்க கிறிஸ்துவர் சொல்றேன்,
என்ன அடையாளப்படுத்தாதீங்க.
கண்டிப்பா பண்ணுவேன். உங்க பேர் அதுதான். நீங்க
என் பேரா இருந்தா அது ஏன் நீங்க நீங்க ஏன் முடிவு பண்றீங்க?
ஏன் வெக்கப்படுறீங்க?
நீங்க ஏன் முடிவு பண்றீங்க?
நீங்க கிறிஸ்டியன் சொல்லி
என்ன ஜேர்னலிஸ்டா பாருங்க. நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் கேள்வி கேக்குறேங்க.
ஒரே second. You are a Christian by birth. Why are you ashamed of that?
இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவன்னு தெரிய மாட்டேங்குதுனே.
கலிகாலையா இது கலிகாலம்.
இந்த நாடு எப்படா உருப்பட போகுது? எப்ப உருப்பட போகுது?
பர்த்ல எதுவும் வர்றது இல்ல.
என்ன வருது இல்ல?
பர்த்ல மதம் வருதா?
என்ன வருது இல்ல?
பர்த்ல எதுவும் வர்றது இல்ல.
என்ன வருது இல்ல?
பர்த்ல மதம் வருதா?
என்ன வருது இல்ல? என்ன வருது இல்ல? நீங்க ஒரு கிறிஸ்டியன் நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீங்க குதிச்சீங்க. என்ன சொல்ல வந்தேன்னா, உங்க மதத்துல நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, அத பத்தின ஒரு பரிதாபங்கள் வீடியோ இருங்க கோபி சுதாகர் போட்டாங்கன்னா அதையும் நான் கேள்வி கேட்பேன்.
அவங்க போட்டிருக்காங்க, எந்த கிறிஸ்டினும் கேட்கல.
உங்களுக்கு புரிதல் இல்லையா? என்ன உங்க பிரச்சனை?
இல்ல, உங்க அளவுக்கு எனக்கு மூல வலிமை இல்ல. இல்ல, உங்க அளவுக்கு எனக்கு மூல வலிமை இல்ல.
சார் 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 இருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ
தெரியுது சார்.
ஒரு நம்பிக்கையை கொச்சப்படுத்தி ஒரு விஷயம்
அவங்க எங்க கொச்சப்படுத்தினான்னு கேக்குறேன். கொச்சைப்படுத்தியது அந்த பெண்மணி மயிலாப்பூர்ல பேசுனாங்க. அந்த பெண்மணி தான் ஒட்டுமொத்த இந்துக்களோட சென்டிமெண்ட்ட கொச்சப்படுத்திருக்காங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
அவங்க பண்ணதும் தப்பு, இவங்க பண்ணதும் தப்புன்னு சமநிலையில பேசுறவன் நான்.
கொச்சைப்படுத்தியது அந்த பெண்மணி மயிலாப்பூர்ல பேசுனாங்க. அந்த பெண்மணி தான்
அவங்க பண்ணதும் தப்பு, இவங்க பண்ணதும் தப்புன்னு சமநிலையில பேசுறவன் நான்.
ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு, எல்லா பக்கம் ஆட்டுனா எப்படி புரியும்?
எப்பவாச்சுங்க
எப்பயாச்சும் இருக்க கூடாது. எப்பயுமே அந்த பழக்கம் உனக்கு இருக்க கூடாது.
கோபி சுதாகர் தீண்டாமை பார்க்க வேணாம்னு பேசியிருக்காங்க, அது எப்படி தப்பாகும்?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
கோபி சுதாகர் அதை பத்தி மட்டும் அந்த வீடியோல போடலீங்க. அத பத்தி மட்டும் அந்த வீடியோல போடு. பீஃப் சாப்பிடு, என்ன ஏங்க
சாப்பிட்டா என்ன? பீஃப் சாப்பிடுறவங்க விருப்பப்பட்டவங்க சாப்பிடுறாங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
லட்டுல கலந்திருக்குங்கிறது தான் இங்க பிரச்சனை. நான் பீஃப்
லட்டுல பீஃப் கலந்திருக்குன்னு யார் சொன்னது? கோபி சுதாகரா சொன்னாங்க?
இந்த மாதிரி பேசினீங்கன்னா கோபி சுதாகர் அத பத்தி பேசிருக்காங்க இல்லையா?
கோபி சுதாகர் சொன்னாங்களா?
ஏன் பேசினாங்க?
டேய் குரா குரா.
லட்டுல பீஃப் கலந்திருக்குன்னு சொன்னது யாரு?
Test report.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
கோபி சுதாகரும் சொல்லல, சந்திரபாபு நாயுடுவும் சொல்லல, பவன் கல்யாணும் சொல்லல.
அப்ப யார் சொன்னா? டெஸ்ட் ரிப்போர்ட் ரிசல்ட் வந்துருச்சா?
டெஸ்ட் ரிப்போர்ட்ல ரிவீல் ஆனது.
டெஸ்ட் ரிப்போர்ட் ஃபைனலா?
ஓ, சோ நீங்க இப்படி சொல்வீங்க. ஓ, சோ நீங்க இப்படி சொல்வீங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
இதுவே வேற ஒரு மதத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம், லட்டுல ஒரு விஷயம்.
நீங்க ஏன் வேற மதத்துக்கு போறீங்க?
கண்டிப்பா போவேங்க. ஏன்னா நீங்க இந்து மதத்தை மட்டும் தான் கொச்சப்படுத்தி
வேற மதத்துல லட்டு பிரசாதமா குடுக்குறாங்களா?
எந்த பிரசாதம் வருதோ அந்த பிரசாதத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா
அங்கெல்லாம் எல்லார் கையும் போடலாம்.
ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் கோயில் மேல நின்னுகிட்டு எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல ஓம் நமோ நாராயணா உலகத்துக்கே சொன்னவர் வழியில வந்தவனா?
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? நான் நம்பணுமா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பாத்திருக்காங்க.
சரி, இப்ப இவருக்கு என்ன?
அத்தா, அந்த குடும்பத்திலே இவர் ஒருத்தர் தான் தப்பா பிறந்துட்டார்.
உனக்கு மாட்டுக்கறி சாப்பிடணுமா சாப்பிடு, ஆட்டுக்கறி சாப்பிடணுமா சாப்பிடு, கோழி சாப்பிடணுமா சாப்பிடு, பன்னிக்கறி சாப்பிடணுமா சாப்பிடு, மீன் சாப்பிடணுமா சாப்பிடு. எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
இன்னொருத்தர் சாப்பிடும் போது நீங்க மூக்க பொத்தாதீங்கன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. அதுல என்ன இருக்கு?
யாரு?
கோபி சுதாகர்.
ஐயா உனக்கு வந்துடுறியா?
ஒருத்தர் நில்றா.
அவரு ஐயா
உம்மா நில்றா.
அது மட்டுமா அவங்க சொன்னாங்க? அதுக்கு எதுக்கு அப்ப அந்த வீடியோக்கு எதுக்கு டைட்டில் லட்டு பரிதாபங்கள்னு போடணும்?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
வேற டைட்டில் வச்சிருக்கலாமே, மூக்கப்பொத்து பரிதாபங்கள், மாட்டுக்கறி சாப்பிடும் பரிதாபங்கள் வேங்க.
ஏப்பா அடிக்கிற? அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
பிராமணர்களை கிண்டல் அடிங்க, எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்ல. நானே என் மேல கிண்டல் வந்தா நான் எடுத்துப்பேன். என்னை இப்ப எல்லாருமே மாமின் தான்.
நீங்க
பிராமின், அப்புறம் வந்து என்னை எல்லாரும் மாமி மாமின்னு கிண்டல் பண்றாங்க. நீ பிராமின் சொல்லி ஒத்துக்கிற, நான் நான் தான் பிராமின் சொல்றேன். சரி ஓகே, அப்ப நீ பிராமின் சொல்லி ஒத்துக்கிட்டா உன்னை மாமின் தான் கூப்பிடுவாங்க, இல்ல வேற எப்படின்னு தெரியல எனக்கு.
ஏங்க நீங்க சுப்ரீமசி பேசுறீங்க, நீங்க தீண்டாமை பேசுறீங்க, மற்ற மற்ற இந்துக்களா இருக்கிற மற்ற இந்துக்களை நீங்க வந்து ஒடுக்குறீங்க.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த அம்மா மாதிரி ஃபைலும் பழசோ. ஐயோ பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே? நீ கண்ட புரட்சி பெண்கள் எங்கே?
யாரு யாரு ஒதுக்கினா?
அதை கேள்வி எழுப்புறாங்க?
யாரு இந்துக்களா இருக்கிற மத்த இந்துக்களா இருக்க மத்த மதத்துல எல்லாம் தீண்டாமை, சுப்ரீமசி, ஜாதி பிரச்சனை எல்லாம் கிடையாதா?
ஆடத் தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்கு.
இது எல்லா இடத்துலயும் நடந்த விஷயம், காமனா நடந்த ஒரு விஷயம் தான். இதுக்கு மதத்தை கொண்டு வந்து நொழுத்தாதீங்க நடுவுல தான் நான் சொல்ல வரேன்.
அந்த பக்கம் தம்பி, இந்த பக்கம் எல்லாரும் சுத்தி வளைங்க, ஓட விட கூடாது. பொண்ணாத்தா வாடி ஓடி.
நீங்க முதல்ல சமநோக்கு கொண்டு வாங்க உங்க மைண்ட் செட் குள்ள, அப்புறம் மத்தத பேசுவோம். சமநோக்கே இல்ல உங்க யாருக்குமே.
நீங்க எல்லாரும் சமமா மதிக்கிறீங்களா?
கண்டிப்பா மதிக்கிறேன், கண்டிப்பா மதிக்கிறேன், கண்டிப்பா மதிக்கிறேன். அத்தனை பேரையும் சமமா மதிக்கிறேன். எல்லா கம்யூனிட்டிலையும் எல்லாரையும் நான் சமமா மதிக்கிறேன்.
இல்லீங்களே,
எல்லா மதத்தையும் நான் சமமா மதிக்கிறேன்.
உங்க கம்யூனிட்டில வந்து பெண்கள் பூணூல் போட்டுக்கலாமா சமமா?
இப்போதைக்கு அலௌடு இல்ல, இப்போதைக்கு அலௌடு இல்ல. சமநோக்கே இல்ல உங்க யாருக்குமே.
உங்க கம்யூனிட்டில வந்து பெண்கள் பூணூல் போட்டுக்கலாமா சமமா?
இப்போதைக்கு அலௌடு இல்ல.
சமநிலை பத்தி பேசுனீங்க.
சமநோக்கே இல்ல உங்க யாருக்குமே.
போட்டனா அடப்பு என்னடா நடந்துகிட்டு இருக்க?
சாமியார் ஆகலாமான்னு கேக்குறேன்.
நாங்க வந்து இப்பவே சொல்றோம், நீங்க ஆகமத்தை கரெக்டா படிச்சுட்டு வந்தா பிராமணரா இல்லன்னா கூட அர்ச்சகர் ஆகலாம்.
போடவே இல்ல, ஒண்ணுமே எழுதலையா?
இல்லையே, உமானந்த் சொல்றாங்கல்ல, மடியா மடியா யாரு வந்து சுத்தமா இருக்கு, நாங்க தான் இருப்போம், நாங்க தான் பண்றோம்னு சொல்றாங்க.
அது ஒரு நிமிஷம், பேர் madhuvanthi.
அவங்கள மன்னிப்பு கேட்க சொன்னீங்களா?
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு?
நாடாரா பிறந்தவங்க பாவம் பண்ணத்தான் பிறந்திருக்காங்கன்னு ஒருத்தர் பேசினார்ல. எங்க ஹிந்து சென்டிமெண்ட்ட வந்து கை வச்சிருக்காங்க, கோவம் வரலையா?
வெளிய தலை காமிக்க முடியல, மானம் போது.
அதான் ஆல்ரெடி போயிருச்சு.
நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே கோபி சுதாகர் வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்துட்டு மன்னிப்பும் போட்டுட்டாங்க ட்விட்டர்ல. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போட்டேன்.
அப்புறம் எதுக்காக அந்த வீடியோ போட்டீங்க? எடுத்துட்டாங்களே வீடியோ.
அப்புறம் என்ன?
இந்துக்கள் சென்டிமெண்ட் குறித்து கவலைப்படுறீங்கல்ல, வேங்கவையல்ல பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக நீங்க ஏன் அவங்கள போய் சந்திக்கல?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஆனா அதையும் மீறி அந்த இடம் அப்படியே தான் இருக்குங்கிறது தானே நிதர்சனமான உண்மை.
ஏங்க அடுத்த நாளே திமுக எம்பி அங்க போய் பார்த்தாரு, வேற டேங்க் கட்டி கொடுத்துருக்காங்க. அது கூட உங்களுக்கு தெரியாதா?
அந்த இடம் ஏன் அப்ப இன்னும் அப்படியே இருக்கு?
எந்த இடம்?
அங்க இருந்த அந்த இடம் ஏன் இன்னும் அப்படியே இருக்காது? ஏன் இன்னும் எதுவுமே பண்ணாம?
அந்த வாட்டர் டேங்க் சொல்றீங்களா? அதை இடிச்சு புது டேங்க் கட்டி கொடுத்துட்டாங்க.
அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார்னு இதான்
வந்து.
அதாவது நான் என்ன சொல்றேன், இந்த தீண்டாமை எங்கிருந்து வருது? அது சனாதன தர்மத்துல இருந்து வருது, இந்து மதத்துல இருந்து வருது, அப்ப அதை கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
கிடையாது. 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 தீண்டாமை சனாதனத்துல இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறேன் நான்.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறனா சாமி.
தீண்டாமை சனாதனத்துல இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறேன் நான்.
பிராமினும் நான் பிராமினும் கல்யாணம் பண்ணா பொறக்கிற புள்ள பிளேடு பக்கரியா பொறக்கும்னு ஒருத்தர் சொன்னார்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆ சரி, சொன்னவரை கேளுங்க, என்ன கேட்காதீங்க, நான் சொல்லல.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கோபி சுதாகர் ஒட்டுமொத்த இந்துக்களோட ஒரு ஃபெய்த்த வச்சுக்கிட்டு விளையாடினாங்க.
அப்ப அந்த
நரேந்திர மோடி பத்தி கூட பேசுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
பிளேடு பக்கிரியா குழந்தை பொறக்கும்னு சொன்னாரே, அவர் ஹிந்து சென்டிமெண்ட்ட ஒண்ணும் பண்ணலையான்னு கேக்குறேன்.
அத நீங்க அவரை கேளுங்க, அத நீங்க அவரை கேளுங்க.
ஏன் நீங்க அவரை பத்தி வீடியோ போடல?
That is an individual. This is a faith.
எங்க பிராமணர் சங்க தலைவருங்க அவரு, அவர் இண்டிவிஜுவல் கிடையாது. அத நான் என்னன்னா, பிராமின்னா மன்னிப்பு கேட்க வேண்டாம்னு சொல்லிடுவீங்க, நான் பிராமின்னா மன்னிப்பு கேட்க வைப்பீங்க, அதானே?
இல்லையே?
உன் முகத்துல உட்கார்ந்திருக்கே ஒரு டென்ஷன், அது சுத்தமா உனக்கு பொருந்தவே இல்ல, ரொம்ப அசிங்கமா இருக்க.
என்ன இவ்வளவு சிறுபிள்ளைத்தனமா கேள்விகள் கேக்குறீங்க?
பதில் சொல்லுங்க.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
எல்லாருக்கும் ஒரு ரூல், பிராமணருக்கு ஒரு ரூல் இருந்தா நான் ஒத்துக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு ரூல், பிராமணருக்கு ஒரு ரூல் இருந்தா நான் ஒத்துக்க முடியாது.
யாருமே ஒத்துக்க முடியாது. பிராமணர்கள் மட்டும் என்ன தனி ரூல்னு கேட்பாங்க.
ஆடுறா
நான் பாத்தீங்களா, நீங்க நான் சொன்னதே மாத்தி பேசுறீங்க.
நீங்க சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றேன்.
இல்ல, நீங்க மாத்திட்டீங்க.
நீங்க சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றேன்.
டிபிக்கல் தமிழ்நாடு ஜேர்னலிஸ்ட் மாத்திட்டீங்க, நான் அத சொல்லல. டிபிக்கல் தமிழ்நாடு ஜேர்னலிஸ்ட் மாத்திட்டீங்க, நான் அத சொல்லல.
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
நான் சொன்னது இங்க தப்பு நடக்கிறது கேள்வி, இங்கேயும் தப்பு நடந்தா கேள்வி. அதே மாதிரி இங்க கொச்சப்படுத்தினா தப்புன்னா இங்கேயும் கொச்சப்படுத்தினா தப்பு.
இருப்பா, திருப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா?
ஆனா இங்க கொச்சப்படுத்தினா மட்டும் ஏன் பண்ணக்கூடாது? நீங்க பிராமணர்கள் தானே, நீங்க சுப்ரீம் தானேன்னா ஒத்துக்க முடியாது.
ஆமாங்க, யாரோ ஒருத்தர் நான் உனக்கு மேலன்னு சொன்னா கேள்வி எடுத்தான் செய்யும். ஆமாங்க, யாரோ ஒருத்தர் நான் உனக்கு மேலன்னு சொன்னா கேள்வி எடுத்தான் செய்யும்.
என்னப்பா அது பெரிய தொல்லை? காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயோ, நான் சொன்ன பாயிண்டே நீங்க திருப்பி மாத்துறீங்க. நான்
எங்க பிரச்சனை இருக்கோ, எங்க தீண்டாமை இருக்கோ, எங்க வந்து ஜாதி இருக்கோ, அங்க கேள்வி எழுப்பதாங்க செய்வாங்க.
கேள்வி கேளுங்க. அதே
நீங்க அப்ப அங்க கேளு இங்க கேளுன்னா
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
நான் சொன்ன வார்த்தையை நான் மறக்க மாட்டேன், சொல்லுங்க.
இல்ல, நீங்க இப்படி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. இதே கோபி சுதாகர் வந்து உங்களை ஒரு ட்ரோல் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த எட்டாயிரம் கோடி மக்களுக்கு அஞ்சாயிரம் கோடி டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்ததுன்னு சொல்லி அந்த அந்த வன்மத்துல இதை நீங்க செய்றீங்களோ?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன். கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry.
அந்த டைம்ல வந்து எல்லா ட்ரோலையும் நான் பார்த்தவதான், பிரச்சனையே இல்லை. I enjoyed Gopi Sudhakar trolling also. I enjoy their comedy.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
இப்ப பவன் கல்யாணம் நீங்க ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்க.
ஆமா, ஆமா
அவர் சனாதன தர்மத்தை பண்றாருன்னு. ஆனா அவர் ஒரு கிறிஸ்தவத்தை தழுவிய ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அதுதான் சனாதனம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
வந்தீங்க பாரு வழிக்கு.
அதான் நான் கேக்குறேன், அதுவும் சனாதனமா?
ஆஃப் கோர்ஸ், அதுக்கு பேரு தான் இன்க்ளூசிவிட்டி, அதுக்கு பேரு தான் இட்டர்னல், அதுக்கு பேரு தான் சனாதனம்.
சரித்தே ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
அதத்தான் பவன் கல்யாண் ஃபாலோ பண்றாரு. உங்களுக்கு எல்லாம் புரியாதது அதுதான் சனாதனம். அவர் பண்றதுதான் சனாதனம்.
கிறிஸ்டியானிட்டில எங்க சனாதனம் இருக்கு?
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
வளர்றீங்களே, கிறிஸ்டியானிட்டியும் இன்க்ளூட் பண்ணி ஒரு கிறிஸ்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள அவங்க போக்குல விட்டுக்கிட்டு தன்னை தான் போக்குல வச்சுக்கிட்டு இன்க்ளூசிவா ஃப்ரீடம் கொடுத்து வேலை செய்யறாங்க இல்லையா ஆஸ் அ கப்பிள், அதுக்கு பேரு சனாதனம்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
I'm not coming into that since you clearly told me. ஆ, நான் பிறப்பால் இதுன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆமா, நான் மனிதன்.
அதனால இப்ப நாங்கெல்லாம் இந்த மிருகமா என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? மூணு வயசு குழந்தை மாதிரி.
அது தெரியல, தெரியல, தெரியல.
Grow up, grow up, grow up, grow up.
ஃபெலிக்ஸ், grow up grow up Felix.
எல்லாரும் மனிதனா தான் பிறக்க முடியும்.
நீங்க மனிதர், நாங்க வேற, நாங்க ஏலியன், நாங்க தேவதா, நீங்க யாரும் சொல்லல.
இல்ல நீங்க தான் அந்த என்னது ஏழாவது மூளை, ஆறாவது மூளை, மூளை வலிமை.
ஆஹ் அதெல்லாம் நாங்க சொல்லல.
சும்மா ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
ஆறு ஆறு அறிவு படைச்சதுதான் மனிதனுக்கு. பிராமணனுக்கு மட்டும் தனியா படைக்கலையே கடவுள் ஆறு அறிவு.
எல்லாருக்கும் ஒரே மூளை தான் ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் உங்களுக்கு மட்டும் எப்படி மூளை வலிமை அதிகம்னு சொன்னீங்க?
கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. யாரும் இல்லைன்னா
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க, எமோஷனல் ஆகாதீங்க. என்ன நான் சொல்றது?
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
ஜாதி கூடாதுன்னு பேசிருக்கீங்களா?
பேசுறவனா? ஆமா பேசியிருக்கேன் நானு. அவங்க அவங்க ஜாதி ஒழியணும்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஜாதி ஒழியணும்னு பேசிருக்கீங்களா?
ஏன்னா அது ஒழிய போறது இல்ல, அது ஒழிய போறது இல்ல.
ஏன் ஜாதி வாழணுமா?
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
எடுத்து எந்த வீடியோ வேணாலும் பாருங்க. ஹிந்துவிசம் is not Brahminism சொல்றவன் நானு. Don't twist and talk wrong things about what I said. I have never said that.
புரியல எனக்கு. Hinduism வேற பிராமணிசம் வேறயா?
ஹிந்துவிசம்னா பிராமணிசம் மட்டும் இல்லைன்னு நான் சொல்லி அது சரி. ஐயோ
இல்ல நீங்க சொன்னீங்க ஹிந்துசம் வேற பிராமணிசம் வேற.
இல்ல இல்ல இல்ல, எடுத்து எந்த வீடியோ வேணாலும் பாருங்க. ஹிந்துவிசம் is not Brahminism சொல்றவன் நானு. நான் சொன்னதே புரிஞ்சுக்காம அது பாத்தீங்களா? இந்த ஈகோ சிஸ்டம் தான் நான் கேக்குறதே. அந்த கேள்விதான்.
ஹிந்துசம் ஒரே ஹிந்துசம் தானேங்க. அதுல எதுக்கு ஜாதி வச்சிருக்கீங்க?
ஆமாங்க, அது நாங்க வைக்கலீங்க, நீங்க வைக்காதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அற்புதம் ஆவாரம்.
ஐயையோ ஐயையோ, நீங்க அதை வச்சு
ஜாதி இல்லையா அப்ப ஹிந்துசம்ல? ஏங்க ஜாதியை ஒழிக்க முடியாதுன்றீங்க, பிறப்பின் அடிப்படையில் நான் ஒரு ஜாதியை சேர்ந்தவன்னு சொல்றீங்க, அப்புறம் ஜாதி இல்லைங்கிறீங்க.
ஆமா நான் ஜாதி இல்லைன்னே சொல்லல, நான் ஜாதி இல்லைன்னே சொல்லல, நான் ஜாதி இல்லைன்னே சொல்லல. அது நாங்க வைக்கலீங்க, நீங்க வைக்காதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதுல எதுக்கு ஜாதி வச்சிருக்கீங்க?
நான் ஜாதி இல்லைன்னே சொல்லல, நான் ஜாதி இல்லைன்னே சொல்லல.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
நான் இதை சமமா எல்லாத்துக்கும் சொல்ற ஆளுதான் நானுங்கிறத நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல அத அங்க மட்டும் தான் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
அதான் எக்ஸ்பெக்டட் டு.
சமத்துவம் பேசுற madhuvanthi வந்து ஏன் நான் ஒரு பிராமண பெண் சொல்லிக்கணும்? அதுல என்ன இருக்கு?
ஏன் நான் அதை சொல்லக்கூடாது? அதுல என்ன இருக்கு?
If you are bad, I am your dad.
சமத்துவம் தானே வேணும். யாரா இருந்தா என்ன, சமத்துவம் பேசுங்க.
ஆமா ஆமா, நான் பிராமணா இருந்தா உங்களுக்கு என்ன? அதே சமத்துவம் தான். நான் பிராமணா இருந்தா உங்களுக்கு என்ன?
நான் சொல்லல, நூதனமா திருடுறது மாதிரி இவங்க எல்லாம் நூதனமா திருடி சாப்பிடுற கும்பலை சேர்ந்தவங்க.
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க.
ஏன் அப்ப நான் பிராமணா இருந்தா என்ன வந்து மாமி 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 மாமின்னு ஏன் ட்ரோல் பண்றீங்க?
ஏன்
அது கரெக்டா?
முதல்ல பெண்கள் வந்து பிராமணர்களே கிடையாது, அவங்க சூத்திரர்கள் தான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டெய்லி நான் எழுந்து நான் ஒரு பிராமண பெண், நான் ஒரு பிராமண பெண்ணுன்னு சொல்றது கிடையாது. எனக்கு வேற வேலைகள் இருக்கு பார்க்க.
அந்த மூளை வலிமையும் அப்படிதான் சொன்னீங்க.
ஓகே,
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
மூளை வலிமை ஸ்கில் செட்டை பத்தி பேசும்போது சொன்ன ஒரு விஷயம்.
ஏங்க மத்தவங்களாம் ஸ்கில் ஸ்கில் இதுவே இல்லையா?
ஹலோ, நான் சொன்னதுல படி எடுத்து பாருங்க. மத்தவங்களை பத்தி
ஏன் பேட்டில் தாங்க சொன்னீங்க அதை முதல்.
பிராமணர்களை இழிவா பேசுறதுக்கு இது ஒண்ணு லட்டு மாதிரி உங்களுக்கு லட்டு மாட்டிக்கிச்சு, அதனால சொல்றீங்க.
லட்டு உங்களுக்கு மாட்டிக்கிச்சா எங்களுக்கு மாட்டிக்கிச்சா?
பெருமாளுக்கு மாட்டிக்கிட்டு நிக்குது. கஷ்டமா இருக்கு எனக்கு. அதுதான் என்ன பண்றது, நாராயணர் தான் காப்பாத்தணும்.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.